இப்பொழுது புதிய பழிவுடன் தமிழ் பால் நன்மை முழுமை பிஎம் ஃபிலிம் இன்டர்நேஷனல் வி வி அருண்குமார் தயாரிப்பில் கோயிலி ஜூலை நான்கு முதல் உங்களாவை மனத்திரையரங்குகளில் ஆட்சி பாதாம் ப்ரிங் ஆட்சி பாதாம் ஃப்ரிங் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ இன்றைக்கி அந்த வீடியோ எடுத்தார் இல்லையா சக்தீஸ்வரன்றவர் சார் அவர் நாள் புறா எங்கள் கூடயே தான் இருக்கார் அம்மாவுக்கு அடிக்கடி மயக்க வரணுன்னே அவர் டீ வாங்கி கொடுத்தாரு எங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தார் ஏன்னால் இன்ஸ்பெல்ட்டருக்காக நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம் நடந்த விஷயங்களை சொல்கிறதுக்கு ஆனால் வந்து கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு வந்துட்டோம் வீட்டுக்கு அன்றைக்கி நைட்டே வந்துட்டோம் இன்ஸ்பெக்டர் சார் எட்டு மணி போல வந்தாங்க வந்துவிட்டோம் அதுக்கப்புறம் நடந்த நிகழ்வுகள் எதுவுமே எனக்கு தெரியாது என்ன நடந்ததுன்னு கூட தெரியாது என்னை பொறுத்தளவுக்கு நான் அமைதியாக இருக்கேன்றக்காக நான் குற்றவாளி கிடையாது அது கடவுளுக்கு தெரியும் எவ்வளவோ பேர் மேலே என்னென்னமோ வாரி இறைக்கிறீங்க சரி பரவாயில்ல இது ஒரு இது ஒரு சூழ்நிலையை வந்து கடவுள் எனக்கு என்னோடய மன உறுதி எவ்வளோன்னு சோதிக்கிறாருன்னு நான் நினச்சிக்கிறேன் எனக்கு வந்து என்னோடய வயதான தாயாரை நான் பராமரிச்சிட்ருக்க ஒரு கட்டாய சூழ்நிலையில் இருக்கேன் என்னமோ காலேஜில் நான் இன்றைக்கி லீவ் போட்ட மாதிரி சொல்கிறாங்க நான் வந்து கிட்டத்தட்ட காலேஜ் தொடங்கி ஒரே ஒரு நாள் தான் போனேன் பதினாறாம் தேதி காலேஜ் ஓப்பன் பண்ணாங்க ஜூன் இப்போ வரைக்குமே நான் வந்து அந்த ஒரு நாள் ஜாயின் பண்ணிவிட்டு என்னோடய தாய் வந்து கீழே விழுந்துட்டாங்க அவங்களுக்கு கொஞ்சம் தலையில் அடிபட்டுது கொஞ்சம் பேச்சு மூச்சு இல்லாமல் இருக்காங்க பேச பேச்சே இல்லை பேசவே இல்லை இப்போ தான் மெல்ல மெல்ல பேச ஆரம்பிச்சிருக்காங்க ஸோ அந்த மாதிரி இருக்கிறனால அந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக அவங்க கூட பேசி பேசி அவங்க எந்த ட்ரீட்மெண்ட்டுக்கும் பயப்படுவாங்க வரமாட்டேன்டாங்க அவங்க கூட இருக்கிறக்காக நான் வந்து என்னோடய உடல்நிலை ராத்திரி பகலாக அவங்கள கவனித்து கவனித்து ரொம்பவே பாதிக்கப்பட்டேன் என்னால் வேக வேகமாக கிளம்பி போய் பஸ் ஏறி திண்டுக்கல் போயிட்டு திரும்ப ரிட்டன் வந்து இத்தனை கிலோமீட்டர் கிட்டத்தட்ட நூறு இரநூறு கிலோமீட்டர் நான் டெய்லி ட்ராவல் பண்ணிட்டு வர்றது ரொம்பவே சிரமப்பட்டது தான் வந்தேன் இருந்தாலும் வந்து நான் தாயை பராமரிக்கிற கட்டாயம் ஒரு குழந்தை போல் அவங்கள பராமரிக்கணும் சூழ்நிலை இருக்கிறனால நான் இதெல்லாம் ஏற்றுக்கிட்டேன் அவங்க பூர்வீக வீட்டில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நான் வந்து எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு இது என்னோடய பர்சனல் லைஃபுங்கிறது எவ்வளவோ துரோகிகளையும் துயரங்களையும் சந்தித்தது தான் என் பர்சனல் லைஃபு எல்லாம் மீடியாவில் பெருமையாக பேட்டி கொடுக்குறாங்க அவங்களோட வாழ்க்கை வரலாறை திரும்பி பார்த்தாங்கன்னா அவங்க எவ்வளோ பெரிய மோசமானவங்கன்னா அவங்களுக்கே தெரியும் மனசாட்சின்னு ஒன்று இருந்தால் இப்போது எந்த ஒரு உயரதிகாரியும் எனக்கு தெரியாது கண்டிப்பாக தெரியாது தெரியாதுன்னா இப்போ உங்களுக்கு எப்படி ஒரு உயரதிகாரி பேரை சொன்னால் அவர் அவங்கள பற்றி தெரியுமோ முதலமைச்சர் ஸ்டாலின் எல்லாம் என்னோட சேர்த்து வச்சு பேசுகிறாங்க மாண்பு மிகு முதலமைச்சர்கிட்ட நான் வந்து அந்த மரியாதையான எண்ணங்கள் தான் எனக்கு இருக்கே தவிர எந்த விதமான பர்சனல் இதோ எதுவுமே எனக்கு கிடையாது அவர் வந்து எல்லாருடைய எல்லா மக்களுக்கும் நன்மைக்காக ஒரு முதலமைச்சர் அந்த பதவியில் என்ன இருக்குமோ அதை தான் அவர் வந்து இந்த அதிர்ச்சி மரணம் நடந்தப்பையும் அவர் உடனடியாக நடவடிக்கை எடுத்து எல்லாமே அவர் செஞ்சிட்டு வரார் அப்பேற்பட்ட மனிதரே வந்து அவர் தாயுடைய உணர்வுகளை மதித்து சாரி கேட்டார்னா நான் பல தடவை அவங்க அம்மாட்ட சாரி கேட்கணும் அவங்க அம்மாட்ட பல தடவை மன்னிப்பு கேட்கணும் என்னால் வந்து நேரில் வர முடியல ஏன்னா கேமராக்கள் என்னை விடாமல் துரத்திக்கிட்டே இருக்குது எங்கள் வீட்டு வாசல் கதவை கூட திறக்க முடியல எங்கள் வீட்டில் நாய்க்குட்டின்னா நான் ரொம்ப மதிப்பேன் தான் அதை கூட ஒருத்தர் வந்து மீடியாவில் கொஞ்சம் கேவலமாக சொல்லியிருந்தார் நான் உயிர்களை ரொம்ப நேசிப்பேன் இந்த உயிரும் கொல்லக்கூடாது பாதிக்க கூடாதுன்னு நினைப்பேன் ஒரு சின்ன எறும்பு கூட குக்கர் மூடியில ஒட்டி இருந்தா நான் அதை மெதுவாக ஒரு குச்சியை வச்சு தள்ளி விட்டுட்டு அப்புறம் தான் சாதம் வைப்பேன் ஸோ ஈவன் எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் கொஞ்சம் காடோடு சேர்ந்த தான் இருக்கும் கிராமம் எத்தனையோ தடவை பாம்பு வந்திருக்கு ஈவன் என் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கூட தெரியும் நான் கொல்லாதீங்கன்னு தான் சொல்லுவேன் ஏன்னா வாழ்கிறது எல்லா உயிரோட உரிமை அழிக்கிறது நம்ம வந்து ஒரு சிக்ஸ்த்து சென்ஸ் இருக்கிற ஹியூமன்னாலும் அழிக்கிறது நம்ம டாமினேஷன் கிடையாது அது வந்து நான் பல தடவை நான் உறுதியாகவே சொல்லுவேன் ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் எனக்கு ஐஏஎஸ் செய்தி அதிகாரி தெரியும் அது அவங்களை தெரியும் இவங்களை தெரியும் ஃபோன் பண்ண அப்படின்றாங்க இந்த அஜித் குமார் தம்பி அவர்களோட மரணத்தை எப்படி எடுத்து செல்லணும் அவருக்கு எவ்வளோ உண்மையாலுமே அவங்க குடும்பம் மேலே அக்கறை இருந்து அவருக்குரிய இரங்கலையும் அன்பையும் வெளிப்படுத்தணும்னா இப்படி திசை திருப்பலாக இவ்வளோ சேனல்ஸும் இருக்க மாட்டாங்க சாத்தான்குளத்தை பற்றி நைன்டி பர்சன்ட் பேசுகிறாங்க நைன்டி டென் பர்சன்ட் தான் அஜித்குமார் அவங்க தம்பியை பற்றி பேசுகிறாங்க அதை தவிர என்னோடய பர்சனல் வாழ்க்கை வரலாறு வந்து இந்த சமுதாயத்துக்கு ரொம்ப பெரிய முக்கியம் கிடையாது பர்சனல்னால் இவங்க கல்யாணம் பண்ணாங்க இவங்களுக்கு குழந்தை குட்டி இல்லை இவங்க அப்படி இவங்க இவங்க ரோடு இவங்க அப்படி இப்படின்னு என் வாழ்க்கையில் என்னோட பர்சனல் சேற்றை வாரி இறைப்பதுங்கிறது இந்த சமுதாயத்துக்கு ஒரு தேவையில்லாத விஷயம் அவங்க இதனால் என்னத்தை தெரிஞ்சுக்க போகிறாங்க நான் அவ்வளோ பெரிய ஆளும் கிடையாது ரொம்ப சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலி எங்கள் அப்பா ரொம்ப ஒரு நேர்மையான அதிகாரி இதை கண்டிப்பாக நான் தெரிவிச்சே உலகமே எதிர்த்தாலும் அவர் ஒரு மிகப்பெரிய நேர்மையான அதிக அதிகாரி ஒவ்வொரு வருஷமும் கலெக்டர்கிட்ட அவருடைய பணியின் பாராட்டுக்காக அவார்டு வாங்குறவர் அத்தனை மெடல்ஸும் எங்கள் வீட்டில் இருக்குது அப்படிப்பட்ட நேர்மையான அதிகாரி தான் எங்கள் அப்பா அவர் வந்து அவரோட பதவிக்கு நாங்கள் கோயம்புத்தூரில் தான் வாழ்ந்தோம் பிறந்து வளர்ந்தது எல்லாம் கோயம்புத்தூர் தான் அவரை பதவிக்கு எவ்வளவோ சொகுசாக வசதியாக கோயம்புத்தூர்லேயே வீடு கட்டி வாழ்ந்துருக்கலாம் ஆனால் அரசாங்கத்துடைய லோன் அப்ளை பண்ணி வாங்கி எங்களால் முடிஞ்சளவு இந்த கிராமத்தில் ஒரு வீட்டை கட்டி கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி கட்டின வீடு இது யாரோட காசுலேயும் கட்டலை லோன் எங்கள் அப்பா இதுலேயும் அம்மா இதுலேயும் ரெக்கவரி செய்யப்பட்டு கட்டின ரிட்டையர்மெண்ட் வரைக்கும் கட்டின லோனு இங்கே வந்து ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் வந்து நாங்கள் டூ தௌசண்ட் ஒன்லே டூவிலே அப்பா வந்து ரிட்டையர் ஆகிட்டாங்க ஸோ இவங்க வந்து ஏதோ எங்கள் அதிகாரத்தை வந்து நாங்கள் டூ தௌசண்ட் லெவனில் யூஸ் பண்ணணும்னு சொல்லி சொல்கிறாங்க ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் ஒரு மனுஷங்களுக்கு அந்த அந்தந்த அரசாங்க அதிகாரிகள் எல்லாருக்குமே தெரியும் அந்தந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் அங்கே டிபார்ட்மெண்ட்டுக்கு போனால் எவ்வளோ மரியாதைக்கு அந்த வாசலில் நிற்கிற பியூன்லேருந்து அந்த ஸ்வீப்பர்லேருந்து என்ன மரியாதை கொடுப்பாங்கன்றது எல்லாருக்குமே தெரியும் பிரச்சனைக்கு காரணமே இவ்வளோ அசிங்கப்படுத்துறது இவ்வளோ மீடியாவில் வர்றதுக்கு காரணமே ஆலம்பட்டியை சேர்ந்த இந்த ஒன்றிய செயலாளர் சண்முகன்றவர் சார் அவர் இந்த இவருக்கு மூவேந்தனுக்கு ரொம்ப வேண்டியவர் அவர் என்னன்னா இந்த பணத்தை வாங்குறத அவங்க வந்து திருப்பி நமக்கு கொடுக்க கூடாதுன்றக்காக இப்படியெல்லாம் திசை திருப்பி அவளை கேவலப்படுத்தி நம்ம வச்சுக்கலாம் அதை நான் எல்லாம் அசிங்கமும் படுத்துறேன்னு முனைப்பா செயல்பட்டு வர்றாரு அவங்க வந்து கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி அவர் வந்து அன்னை ஃபாத்திமா காலேஜ் ஷா அவர்கள் சேர்மன் போக்சோ சட்டத்தில் உள்ள போனார் இல்லையா பிஜேபி உடைய பொறுப்புல ஒரு ஏதோ ஒரு பொறுப்புல இருக்கார் டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரின்ற மாதிரி சொன்னார் அந்த ஷான்றவர் அவருக்கு ரொம்ப வேண்டியவர் நெருங்கினவர் இந்த சண்முகன்றவர் சண்முகம் வந்து தனிக்கும் டிஎம்கே ஒன்றிய செயலாளர் ஷா கிட்ட போய் அப்பப்ப காசு வாங்கிட்டு வருவாருன்னு ஷாவை சொல்லுவார் எங்ககிட்ட செலவு காசு கொடுங்கன்னு வாங்கிட்டு வருவார் இப்பொழுது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை மார் தயாரிப்பில் கோயிலி ஜூலை நான்கு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில் ஆட்சி பாதாம் டிரிங் ஒன்னு வாங்கினா ஒன்னு